நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை எந்த வகையில செலிப்ரேட் பண்றதுக்கான நடவடிக்கை திமுக எடுத்திருக்கு?
ஆ வழக்கமாக ஆங்காங்கே கூட்டங்கள் நடக்கும், கருத்தரங்குகள் நடக்கும், சில இடங்களிலே ஊர்வலங்களும் நடக்கும். இது மாதிரி தான் அவங்க கலைஞருடைய புகழ் பாடுகிற வகையில் எல்லா நடவடிக்கைகளையும் செய்வோம்.
ஏன்னா ஜூன் நான்கு வந்து வாக்கு எண்ணிக்கை இருக்குது, அதுக்கு முன்னாடி தான் கலைஞரோட இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில கேட்குறது இது மாதிரி.
ரொம்ப இந்த வருஷம் கஷ்டம்தான். ஏன்னா அவர் பர்த்டே முதல் நாள் வந்து ரெண்டாவது நாள் ரிசல்ட் வருது. அது வந்துட்டோடனே எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் இருந்தாலும் அது அகில இந்திய அரசியலை ஒட்டியது, தலைவர் எங்கள் தமிழ்நாட்டை ஒட்டியது.
இன்னைக்கு பருவமழை வந்து தொடங்குற நிலையில் இருக்கு தமிழகத்துல. குறிப்பா நம்ம பாலாத்துல ஒரு ரெண்டு இடத்துல தடுப்பணை கட்டி வராங்க. அது பணிகள் எப்போது நிறைவடையும், அது சம்பந்தமா ஆய்வு ஏதாச்சும் பண்ணிருக்கு? தடுப்பணைகள் பருவமழை தொடங்குற நிலையில உங்களோட இதுலதான் வந்து இப்ப தடுப்பணைகள் கட்டிட்டு இருக்கிறோம் நம்ம பாலாத்துல. அந்த பணிகள் பருவமழைக்குள்ள நிறைவடைஞ்சிருமா? அது சம்பந்தமா ஏதாச்சும் ஆய்வு பண்ணிருக்கீங்க?
அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கோம். அந்த டைமுக்குள்ளே அவங்க ஒவ்வொருத்தருக்கு சில தனி மாதம் கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே அவங்க முடிச்சிடுவாங்க.
சார், அதே போல இன்னைக்கு மோடி வந்து கன்னியாகுமரியில வந்து தியானத்தை தொடங்கியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? ஒரு பக்கம் திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க, மோடி கன்னியாகுமரி வரக்கூடாது, தேர்தல் இருக்கிறதுனால வந்து தியானம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு தியானத்தை தொடங்கி பண்ணிட்டு இருக்காரு.
இந்த த தேர்தலில் மோடியினுடைய பேச்சுக்கள் எத்தனையோ அத்துமீறலுக்கு உட்பட்டது. ஒரு மாபெரும் பதவியை பத்தாண்டு காலத்துக்கு மேலாக வகித்தவர், சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக முதலமைச்சராக இருந்தவர், அரசினுடைய தேர்தல் கால சட்டத்திட்டங்களை நன்கு உணர்ந்தவர். அவரே தன்னிலை மறந்து சில நேரங்களில் அந்த எல்லைக்கோட்டை தாண்டி பேசியிருக்கிறார். கட்சிக்காரர்களும் பேசியிருக்கிறார்கள். மற்றவர்களுக்கும் முதலமைச்சருக்கும்.